தாவீது இங்க மட்டும் கீழ்ப்படியல, எல்லாரும் அவனுடைய மனைவி பிள்ளைகளை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, எல்லாம் கல்லை எடுத்து எறிகிறாங்க. வாசிங்க 1 சாமுவேல் 30. எனக்கு நிறைய வசனம் சொல்லணும்னு வாஞ்சியா இருக்குது, ஆனாலும் ஒரு சில வசனங்கள் கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 1 சாமுவேல் 30 5வது வசனம் பாருங்க.
தாவீதின் இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
ஆ ஆ
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம்
ம்
மனக்லேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ஆ எல்லாம் கல் எறியதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. சொந்த மனைவி பிள்ளைகளையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா 8வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான்.
போதும். எப்படி இருக்கும் பாருங்க. பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கடத்திட்டு போயாச்சு. இப்ப தாவீது என்ன ஜெபம் பண்றான்? நான் போய் அவங்கள மறுபடியும் கொண்டு வரணுமா வேண்டாமா? இது மட்டும் பொண்டாட்டி தெரிஞ்சதுன்னா என்ன செஞ்சிருப்பா? சாப்பாடே கிடைச்சிருந்திருக்காது. என்னை பார்த்து திரும்ப ஆண்டவர்கிட்ட போய் நீங்க கேட்டு என்னை கூட்டிட்டா வந்தீங்க, ஏன் பின்னால உடனே எல்லாம் ஓடி வந்திருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா தாவீது மனைவியா இருந்தாலும் சரி, நேசித்த மனைவியா என்னவா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கல்லு எரிய எல்லாம் நின்றுகிட்டு இருக்கிறாங்க, இவனை அடிக்க வேண்டியதான் அப்படின்னு. ஏன்னா என்ன பதில் சொல்றான்? எல்லாரையும் கடத்தி கொண்டு போயிட்டாங்க. நீங்களும் நானா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? உடனே போலீஸுக்கு போன் பண்ணு, வண்டியை போடு, ஆளை பிடி, ஜிபிஎஸ் கண்டுபிடி. இதை இவன் சொன்னான், எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, என்ன செய்ய போற? விசாரிக்க போறேன். அந்த நேரத்துல எத்தனை கல்லெறி விழுந்திருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா கல்லெறிய தான் ஆயத்தமா இருந்தான். அந்த நேரத்திலேயே அவனுக்கு என்னதான் ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், யாருக்கு கீழ்ப்படியணும்? கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். அதுதான் தாவீதை கர்த்தர் இருதயத்திற்கு ஏற்றவனாய் கர்த்தர் கண்டது. அல்லேலூயா. மூன்றாவது காரியம், நான் வேகமாய் ஒரு சில காரியங்களை நான் சொல்ல. முதல் காரியம் நான் சொன்னேன், அவனுடைய ஆழமான விசுவாச வாழ்க்கை. இரண்டாவது நான் சொன்னேன், முழுமையான கீழ்ப்படிதல். எங்கேயுமே டேவிட் அதை விட்டு கொடுக்கவே இல்லை, கர்த்தரிடத்துல போவதை அவன் குறைக்கவே இல்லை. மூன்றாவது காரியம், 1 நாளாகமத்தினுடைய புஸ்தகம் 16வது அதிகாரம் 1 நாளாகமத்தினுடைய புஸ்தகம் 16வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கலாம். அல்ல 15 1வது வசனத்தை வாசிங்க, 16 1வது வசனத்தை வாசிங்க.
அவன் தனக்கு
அவன் தனக்கு 15:1, அவன் தனக்கு தாவீதின் நகரத்தில் வீடுகளை உண்டாக்கி தேவனுடைய பெட்டிக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி அதற்கு ஒரு கூடாரத்தை அவன் போட்டான்.
தாவீதின் நகரத்தில் வீடுகளை உண்டாக்கி தேவனுடைய பெட்டிக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி அதற்கு ஒரு கூடாரத்தை போட்டான்.
16:1.
அவர்கள் தேவனுடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்தபோது தாவீது அதற்கு போட்ட கூடாரத்தின் நடுவே அவர்கள் அதை வைத்து தேவனுடைய சந்நிதியில் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள்.
அவர்கள் தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்த போது தாவீது தான் முதல் முறையாக ஒரு ஆராதனை முறையை உண்டாக்கினான். என்ன ஆராதனை முறையை உண்டாக்கினான்? அவனுக்கு இருந்த வாஞ்சை என்ன தெரியுமா? ஆண்டவரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று விரும்பினான் தெரியுமா? அவன் எழுதி கொடுத்த பாட்டினுடைய முதல் வரியை பாருங்க, 8வது வசனம், 16:8.
கர்த்தரை துதித்து
கர்த்தரை துதித்து
அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள்,
பிரஸ்தாபமாக்குங்கள், செய்கைகளை
அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள்.
எங்க வரைக்கும் பிரசித்தப்படுத்தணுமா? 23வது வசனம்.
பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள்.
எங்க உள்ள குடிகளை சொல்றான்? இருக்கிற ஊர் எந்த ஊரு? எருசலேம். ஆனா எங்க உள்ள குடிகள் எல்லாம் ஆண்டவர் ஆராதிக்கணுமா?
பூமியின் சகல.
பூமியினுடைய குடிகள். நமக்கு இன்னைக்கு இருக்கிற போல லைவ் ஆப்ஷன் அன்னைக்கு கிடையாது, லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ற ஆப்ஷன் கிடையாது. ஆனா தாவீதுக்கு வாஞ்ச எருசலேம் ஜனங்கள் மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டுமல்ல, முழு பூமியின் குடிகளும் யாரை ஆராதிக்கணும்? தேவனை ஆராதிக்கணும். அதுக்காக தான் அந்த பெட்டியை ஆசாரியர்கள் மாத்திரம் உள்ள போய் அவர்கள் பலியிட்ட அந்த பழக்கத்தை மாற்றி தாவீதின் கூடாரம் என்கிற முதல் காரியத்தை கொண்டு வந்து எளிதாய் எல்லாரும் மனதிலே நிறைந்து ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய, நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவன் தாவீது. அல்லேலூயா. அதனால்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்களுக்கு பின்பு சபையினுடைய நாட்களிலே அழகாய் யாக்கோபு எழுதுகிறார். வாசிங்க பார்ப்போம். அப்போஸ்தலர் 15, அப்போஸ்தலர் 15 17வது வசனம். அப்போஸ்தலர் 15:17.
நான் இதற்கு பின்பு
நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து
திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
விழுந்து போன அந்த தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து
மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளையெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
நல்லா கவனிங்க. பழைய ஏற்பாட்டுல மோசே கட்டின ஆசாரிப்பு கூடாரம் இருந்தது.
அதற்கு பிறகு சாலமோன் தங்கத்தினால் கட்டின ஆலயம் இருந்தது. அது இடிக்கப்பட்டு இரண்டாவது ஆலயம், பழைய ஆலயத்தை காட்டிலும் மகிமை நிறைந்த ஆலயம் இருந்தது. ஆனால் இயேசு வந்ததனுடைய நோக்கம் பழைய ஆலயத்தை மறுபடியும் சாலமோனின் ஆலயத்தை எடுத்து கட்டும்படி அப்படின்னு சொல்லப்படல. செருபாபேல்களின் நாட்களிலே கட்டப்பட்ட ஆலயத்தை எடுத்து கட்டும்படி என்று சொல்லப்படல. மோசே உண்டாக்கின கூடாரத்தை செய்வேன்னு சொல்லல. ஆனா யாருடைய கூடாரத்தை எடுப்பேன்னு சொல்றாரு? தாவீதினுடைய கூடாரத்தை எடுத்து நிறுத்தும்படி கிறிஸ்து இந்த உலகத்திற்குள் அவர் வந்ததினுடைய ஒரு நோக்கம் அதிலும் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கு. காரணம் என்ன? The David worship was from his heart. David worship was spontaneous. David worship was spirit filled. நீங்க போய் வீட்டுல போய் வாசித்து பாருங்க. டேவிட் சுரமண்டலம் எடுத்து வாசிச்சான்னா என்ன ஓட ஆரம்பிச்சிரும்? பிசாசு எல்லாம் அதுவே ஓட ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம சத்தத்தை கேட்டு தான் பல பேர் ஓட வேண்டியிருக்கு, இந்த சத்தம் போடுறாங்களே. ஆனா பிசாசு ஓடக்கூடிய அளவிற்கு சாதாரண ஒரு சுரமண்டலம், ஆவியிலே நிறைந்து ஆராதிக்கிறவன். அவன் சங்கீதங்களை பாடல் எழுதணுன்றதுக்காக அவன் எழுதல, தன்னுடைய ஆராதனைக்காக எழுதினான். ஏராளமான பாடல் பாடக்கூடியவர்களை, வர்ஷிப் டீமை, குழுக்களை உண்டாக்குனது யாரு? தாவீது. மன மகிழ்ச்சியோடு தெருவுல நின்னாலும் தான் ராஜா அப்படின்றத மறந்து ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பிச்சான். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்முடைய ஆராதனைகள் ஏதோ சுயநலத்துல சில நேரம் போயிடுது, அல்லது நம்முடைய மன திருப்திக்காக போயிடுது. ஆனா தாவீதுக்கு அது ரெண்டுமே கிடையாது. தேவ பிரசன்னம்னு வந்துடுச்சுன்னா அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கான், அவன் என்ன பதவியில இருக்கிறான், ஒன்னையும் பார்க்க மாட்டான். தெருவிலையும் அவன் நின்று ஆராதிப்பதற்கு அவன் ஆயத்தமாய் இருந்தான். எந்த சூழ்நிலையிலும் நின்று ஆராதிப்பதற்கு ஆயத்தமாய் இருந்தான். அதனாலதான் நம்முடைய ஆராதனையினுடைய பூரண நோக்கம் எதுவா இருக்கணும் தெரியுமா? முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு சிந்தையோடும் அவரிடத்துல அன்பு கூறுகிறபடியினாலே அவரை நம்ம அந்த அன்பிலிருந்து நம்ம நிச்சயமா ஆராதிக்கணும். அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஆராதனைகளிலே ஒரு மாற்றம், நம்முடைய குடும்பங்கள்ல அப்படிப்பட்ட வர்ஷிப் வரணும். நம்முடைய வேலை ஸ்தலங்கள்ல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அந்த வர்ஷிப் வரணும். அதைத்தான் தாவீது விரும்புகிறான். தாவீது செய்தான், ஆண்டவர் அதை விரும்புகிறார். இந்த கடைசி நாட்கள்ல நிறைய நேரங்கள்ல ஆராதனை என்கிற பேர்ல குழப்பங்களும் ஏராளமாய் நடந்துட்டு இருக்கு. நீங்க கவனமாய் அதை படித்து அதனுடைய காரியங்களை புரிந்து பகுத்தறிந்து தேவன் விரும்புகிற ஆராதனை, நம்முடைய சரீரங்களை பூர்ண ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிற அந்த ஆராதனை, கர்த்தரை தன்னுடைய பூரண அன்பிலிருந்து ஆராதிக்கிற ஒரு ஆராதனை, அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்களும் நான் ஆண்டவருக்கு என்னத்தை கொடுத்துட முடியும்? வானத்தையும் பூமியும் படைத்தவர். நீங்களும் நான் என்னத்தை கொடுத்துட முடியும்? முடியாது. நம்முடைய உள்ளந்திரியங்கள் சிந்தனையில என்ன ஓடுதுன்ற என்பது தூரத்திலே அறிந்திருக்கிற ஆண்டவர். அப்ப நம்ம அவருக்கு முன்னால நிற்கும் போது அன்போடு கூட நம்ம அவரை ஆராதிக்கும் போது அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதனாலதான் சொன்னாரு, 2-3 பேர் இருந்தாலும் அவர்கள் மத்தியில நான் வந்து இருப்பேன். எனக்கு பெருசா ஒண்ணும் இல்லைனாலும் பரவாயில்ல, அன்போடு கூட ஒரு மனத்தோடு கூட அந்த ஆராதனையை கர்த்தர் அதிகமாய் அங்கீகரிக்கிறார். நம்முடைய ஆராதனைகள் அங்கீகரிக்கப்பட்டதாய் மாற வேண்டும். காயினின் பலியாய் இருக்கக்கூடாது, ஆபேலின் பலியாய் இருக்க வேண்டிய அவசியம் உண்டு. அதைத்தான் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நீங்க பாடுற ஒரு பாட்டா இருக்கலாம், சின்ன பாட்டா இருக்கலாம், நீங்க அதை பாடும் பொழுது, நீங்க ஆண்டவரை துதிக்கும் பொழுது அதிகமான ஜனங்கள் ஆண்டவரிடத்துல வர முடியும். எங்க கூட நேபாளில் ஒரு தம்பி இருக்கிறான். அவனுக்கு மியூசிக் எதுவும் வராது. அவனுக்கு இருதய வியாதியும் கூட, இருதயத்துல அந்த VSD ASD என்று சொல்வார்கள். வலது பக்கம் இருதயம், இடது பக்கம் இருதயம், அதுக்கு நடுவுல ஒரு சின்ன சுவர் மாதிரி இருக்கும், ரெண்டையும் பிரிக்கிறதுக்கு, கெட்ட ரத்தத்தையும் நல்ல ரத்தத்தையும். அதுல அவனுக்கு ஓட்டை இருக்குது. அதனால ரெண்டும் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி அடிக்கடி சிக்காவான். பேன்கிரியாஸ் என்கிற பகுதிகளில் அதிகமான இன்ஃபெக்ஷன் மறுபடி மறுபடியும் அவனுக்கு வந்துட்டு இருக்கும். அதனால அடிக்கடி ஐசியூல போய் அட்மிட் ஆவான். பெரிய மியூசிக் தெரியாது, நல்லா பேச தெரியாது. ஆனா அவன் பாடும் பொழுது அங்க நடக்கக்கூடிய அற்புதங்கள் மற்றவங்க பாடும்போது கூட நடந்தது கிடையாது. அவன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவன்கிட்ட கேட்கும்போது அவன் சொல்லுவான், எப்படா நீ பாடுற? ஐயா, நான் என்னைக்கோ சாக வேண்டியவன், இந்த பேன்கிரியாஸ்ல எத்தனை முறை ஐசியூ போயிட்டு வந்துட்டேன், இந்த இருதய வியாதியில இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியாது. ஆனா சைக்கிள்ல 16 கிலோமீட்டர் சைக்கிள்ல போய் மனைவியை வச்சுக்கிட்டு சுவிசேஷ ஊழியத்தை முடிச்சிட்டு வருவான், காடு மலைகள் ஏரியாக்கள்ல. காரணம் என்ன? அந்த அன்பு. அந்த அன்போடு கூட தேவனை ஆராதிப்பதற்கு தாவீதுக்கு நல்லா தெரியும், நான் எங்க இருந்தேன்? கரவலாடுகளின் பின்னால நான் ஓடிக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே மியூசிக் டியூன் மே, அவ்வளவுதான். ஆடு போடுற சத்தம் தான் எனக்கு மியூசிக் டியூன் தெரியும். ஆனா அங்க இருந்து கர்த்தர் என்னை எங்க கொண்டு வந்தார்? ராஜாவாய் கொண்டு வந்தார். அதை நினைத்து துதிக்கிற அந்த அனுபவம், பி தேங்க்ஃபுல், நன்றி உள்ளவர்களா நாம இருக்க வேண்டியது அவசியம். தேவனுக்கும் நன்றி உள்ளவர்களா இருக்கணும், நமக்கு உதவி செய்த மனிதர்களுக்கும் நன்றி உள்ளவர்களா இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பவுல் அழகாய் சொல்லுகிறார், நன்றி அறிதல் உள்ளவர்களுமாய் இருங்கள். That is very important. நன்றி பலிகளை செலுத்துவதற்கு நம்ம எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கணும். அதுதான் தாவீதினுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த காரியம். கடைசி ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்க போறேன். இந்த தாவீதை ஆண்டவர் நேசித்ததற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? வாசிங்க பார்ப்போம். 2 சாமுவேலினுடைய புஸ்தகம் கடைசி அதிகாரம். இங்கு தாவீது ஒரு பெரிய தவறை செய்கிறான். என்ன தவறை செய்கிறான்? ஆண்டவர் இந்த ஜனத்தொகை 24வது அதிகாரம், ஜனத்தொகையை எண்ண வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆனால் தாவீது அதை எண்ணி விடுகிறான். அது நிமித்தம் ஒரு பெரிய உபாதை அந்த இஸ்ரவேல் தேசத்தினுடைய ஜனங்களை பிடிக்கிறது. கிட்டத்தட்ட 70,000க்கும் அதிகமான ஜனங்கள் அதிலே மரித்து போகிறார்கள்.
அந்த நேரத்திலே அந்த எருசலேமையும் அழிப்பதற்கு தேவ தூதன் அங்கே நின்று கொண்டிருக்கிறான். அப்போ இவன் என்ன ஜெபம் பண்றான் பாருங்க. 17வது வசனம்.
ஜனத்தை உபாதிக்கிற தூதனை
ஜனத்தை உபாதிக்கிற தூதனை
தாவீது கண்டபோது
தாவீது கண்டபோது
அவன் கர்த்தரை நோக்கி,
அவன் கர்த்தரை நோக்கி,
இதோ நான் பாவம் செய்தேன்,
இதோ நான் பாவம் செய்தேன்,
நான் தான் அக்கிரமம் பண்ணினேன்,
நான் தான் அக்கிரமம் பண்ணினேன்,
இந்த ஆடுகள் என்ன செய்தது?
இந்த ஆடுகள் என்ன செய்தது?
உம்முடைய கை எனக்கும்
உம்முடைய கை எனக்கும்
என் தகப்பன் வீட்டுக்கும் விரோதமாயிருப்பதாக என்று விண்ணப்பம் பண்ணினான்.
என்ன அழகான ஒரு ஜெபம் பாருங்க. மனம் திரும்புகிற ஒரு ஜெபத்தை செய்யறான். ஆண்டவரை பார்த்து சொல்றான், இந்த ஆடுகள் என்ன செய்தது? என் கையில கொடுத்திருக்கிற இஸ்ரவேலினுடைய ஆடுகள், என் கையில கொடுத்திருக்கிற இத்தனை லட்சம் ஜனங்கள், அவர்கள் ஒரு தவறும் செய்யலை ஆண்டவரே. இந்த ஆடுகளை போல நான் ஒரு மேய்ப்பனை போல அதுக்கு இருக்கிறேன், அவங்களுக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது. அப்படி தீங்கு வர வேண்டும் என்றால் அது எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் வரட்டும் என்று சொல்லி அவன் ஜெபித்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்று சொல்லி. இப்ப அந்த பலிபீடம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்குது. எந்த இடத்துல இருக்குது? அங்க எபூசியனாகிய ஒர்னமான் என்கிறவனுடைய இடத்துல அது இருக்குது. இப்ப தாவீது தன்னுடைய தேசத்தினுடைய ராஜாவா இருக்கிறான். அந்த தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்நிய தேசத்தானுடைய இடம்தான். தாவீது அவனை பார்த்து வந்து கேட்கிறான், இந்த இடத்தை எனக்கு தருவாயின்னு சொல்லி. அவன் சொல்றான், என்ன ராஜா, நான் நீங்க போட்ட பிச்சை தான் இந்த லேண்டெல்லாம், அதை வச்சுட்டு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நீங்க போய் என்கிட்ட லேண்ட் வேணும்னு கேக்குறீங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க அப்படின்னு, இலவசமாவே நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு அவன் சொல்லும் பொழுது 24வது வசனம்,
ராஜா அவர் அர்வனாவை பார்த்து,
ராஜா அர்வனானை பார்த்து, அப்படி அல்ல,
அப்படி அல்ல, நான் இலவசமாய் வாங்கி
நான் இலவசமாய் வாங்கி
என் தேவனாகிய கர்த்தருக்கு
என் தேவனாகிய கர்த்தருக்கு
சர்வாங்க தகன பலிகளை செலுத்தாமல்
சர்வாங்க தகன பலிகளை செலுத்தாமல் அதை உன் கையிலே
அதை உன் கையிலே விலைக்கிரயமாய் வாங்குவேன் என்று சொல்லி தாவீது அந்த களத்தையும் மாடுகளையும் 50 சேக்கல் நிறை வெள்ளிக்கு கொண்டான்.
என்று சொல்லி
அங்கே தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேலின் மேலிருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது.
இப்போ தாவீது கிட்டத்தட்ட தன்னுடைய வயதான நாட்களுக்கு அவன் வந்துட்டான், கடைசி நாட்கள். ஏன்னா அடுத்த 1 ராஜாக்கள் 1வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, தாவீது ராஜா வயது சென்ற ஒரு இடத்துக்கு அவன் வருகிறான். நம்முடைய நாட்கள்ல தான் இது தனித்தனி புஸ்தகங்களாய் பிரிக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே தோல் சுருட்களில் எழுதப்பட்டது, தொடர்ச்சியாய் எழுதப்பட்டிருந்தவைகள். ஆகவே 24வது அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் 1 ராஜாக்களினுடைய புஸ்தகங்களும் எழுதப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் கிட்டத்தட்ட தன்னுடைய வயோதிப நாட்களிலே வந்திருந்த ஒரு சூழ்நிலை.
அந்த சூழ்நிலையில் தான் தாவீது ஒரு வசனத்தை சொல்லுகிறான், இன்னமும் நான் ஒரு விலைக்கிரயம் செலுத்துவேன், இலவசமாய் வாங்கி நான் இதை செய்ய போறதில்லை என்று சொல்லி அந்த ஒர்னானின் களத்திலே ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்திலே ஒரு பலியிட்டு அதற்கு தேவையான எல்லா விலைக்கிரயங்களையும் அவன் செலுத்துகிறான். இது நிமித்தம் நடந்தது என்ன தெரியுமா? அதே இடத்துல தான் 2 நாளாகமம் 3வது அதிகாரம் 2வது வசனத்துல வாசிக்கிறோம், சாலமோன் முதல் தேவ ஆலயத்தை எழுப்பினான். அல்லேலூயா. எந்த இடத்துல தேவ பலியாய் இந்த தேவ மனிதன் தன்னை விலைக்கிரயமாய் செலுத்துகிறானோ, தன்னுடைய கடைசி நாட்களிலே இந்த தேசத்திற்காய் செலுத்த வேண்டிய கண்ணீரை முதலில் செலுத்துகிறான். ஆண்டவரே, இந்த ஆடுகள் என்ன செய்தது? இந்த ஆடுகளுக்கான பழி என் மீது வேண்டுமானால் விழட்டும், இந்த ஆடுகள் அழியக்கூடாது. ஒரு கண்ணீரை சிந்தினான். பிறகு தன்னுடைய விலைக்கிரயத்தை செலுத்தினான். ஆண்டவரே, நான் இலவசமாய் அல்ல, எந்த விலைக்கிரயத்தையும் இந்த கடைசி நாட்களில் நம்ம செலுத்துவதற்கு நான் ஆயத்தம். அதை செலுத்தி ஒரு பலிபீடத்தை செய்ததினாலே முழு தேசத்தினுடைய வாதைகளும் நிறுத்தப்பட்டு பெரிய ஆசீர்வாதம் வந்தது மாத்திரமல்ல, அதே பலிபீடத்துல கர்த்தர் தேவாலயத்தை எழும்ப பண்ணினார். அதே இடத்துலதான் பல நூறு வருஷங்களுக்கு முன்பு மோரியா மலையிலே ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளையை பலி கொடுத்த இடமும் அதே இடம்தான். வரலாற்றின் அடிப்படையிலே 3 இடங்களும் ஒரே இடங்கள். ஆபிரகாமுக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று நன்றாய் தெரிகிறது, பலிபீடத்தை உண்டாக்கி தன்னை தியாகமாய் அர்ப்பணிக்கிற மனிதன் இருக்கிற இடத்தில் தான் ஆலயங்கள் எழும்பும். அதுதான் தேசத்தினுடைய வாதைகளை நிறுத்தும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய பலிபீடங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே எதை நீங்கள் பலிபீடத்திலே வைக்கிறீர்கள், எத்தனை விலைக்கிரயம் செலுத்துகிறீர்கள், அது தேவனுக்கு ஏற்ற விதத்துல இருக்கும். எங்க குடும்பத்துல நிறைய கடன் பிரச்சனைகள் இருந்ததுனால நான் மெடிக்கல் காலேஜ் படிக்கும் பொழுதே எப்படியாகிலும் லண்டனுக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அந்த நாட்கள்ல ஆண்டவர் என்னை பீகாருக்கு போக சொன்ன பொழுது ரொம்ப அழுது ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, எப்படி குடும்பத்தினுடைய காரியங்களை பார்ப்பது, என் அம்மா அப்பா என்னதான் நம்பி இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அதையெல்லாம் ஆச்சரியமாய் அதை மாற பண்ணினார். அவைகளெல்லாம் அவைகளை திரும்ப பண்ணினார். என்னுடைய தாய் தகப்பன் அவர்களும் நல்ல ஒரு ஆவிக்குரிய விதத்துல வருவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். எல்லா காரியங்களையும் கடந்து வர உதவி செய்தார். அநேக நாடுகளுக்கு ஆண்டவருடைய வசனத்தை எடுத்து செல்ல ஆண்டவர் பயன்படுத்தினார். ஒரு முறை ஸ்ரீலங்கா பகுதிக்கு, அதனுடைய வவுனியா பகுதியிலே எல்டிடிக்கும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டுக்கும் யுத்தம் முடிந்திருந்த நிலையிலே ஒரு கூட்டத்திற்காக நான் போயிருந்தேன். ஒரு குட் ஃப்ரைடே அன்னைக்கு அங்க பேசுவதற்காய் பாஸ்டர் SP Andrews அவருடைய சர்ச்சில் பேசுறதுக்காக பேசி முடிச்ச பிறகு அவர் சொன்னாரு, நான் உங்களுக்கு ஒரு அட்ரஸ் தர்றேன். அந்த பிரபாகரன் அவர் வாழ்ந்த அந்த புது குடியிருப்பு பகுதிக்கு நீங்க போய் அங்க ஒரு பாஸ்டர் இருக்கிறார், அவரை சந்தித்து விட்டு நீங்க போங்கன்னு சொன்னாரு. ஏன் பாஸ்டர் அங்க போக சொல்றீங்க? இல்லை, நீங்க கண்டிப்பா போயிட்டு வாங்க. அவரே வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. நானும் என்னுடைய நண்பர்களும் அந்த அவர் பாஸ்டர் இந்த வீட்டுக்கு போனோம். அது விடுதலை புலி தலைவருடைய பிரபாகரன் ஒளிந்திருந்த அந்த இடம், அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்திருந்த அந்த இடம். அது பயங்கரமான விதத்திலே செய்து வைத்திருந்தார்கள். அதை குறித்து நான் பேச விரும்பவில்லை. ஆனால் அதற்கு அப்புறம் கடல், முல்லைத்தீவு பகுதி முழுக்க கடல். அப்போ அதுல அந்த கடற்கரை ஓரத்தை மணல்ல அந்த பாஸ்டருடைய வீடு. வண்டியை ரோட்ல நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து தான் போனோம். சின்ன வீடு. அதுல ஒரு வீல் சேர்ல உட்கார்ந்துருந்தார். வீல் சேர்ல, ஈசி சேர்ல உட்கார்ந்துருந்தார். நாங்கள் மத்தியான நேரத்தில் அவரோட உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம். அப்ப நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்கன்னு கேட்டோம் பாஸ்டர்கிட்ட. தன்னுடைய காலை காமிச்சாரு. அந்த கால் முழுவதும் ஒரே தழும்புகளால் இருந்து நிறைய புண்ணு வந்து ஆறி தழும்பா இருக்குது. அவர் சொன்னாரு, 3 முறை என்னை விஷ பாம்பு கடித்தது. நானும் விடுதலை புலிகளிலே ஒருவனாய் இருந்தேன். அந்த விஷ பாம்பு கடித்ததிலே கர்த்தர் ஒரு போதகரனுடைய ஜெபத்தின் மூலமாய் அதை குணமாக்கினார். அன்னைக்கு துப்பாக்கியை தூக்கி போட்டுட்டு வேதத்தை நான் கையில எடுத்தேன். நிறைய எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருந்தது. ஆனால் ஆண்டவருக்காய் செய்தேன். ஆனால் கடைசி யுத்தத்தை பத்தி சொல்லுங்க பாஸ்டர்ன்னு கேட்டபோது சொன்னாங்க, 2009வது வருஷம் பிப்ரவரி மாதம் கிளிநொச்சி பகுதியிலிருந்து அந்த யுத்தம் ஆரம்பித்தது. இந்த பகுதியில புது குடியிருப்பு இருக்குது, அதுக்கு பின்னால கடல் இருக்குது. இங்கிருந்து இராணுவம் இவர்களை அழுத்தி கொண்டே வந்தது. கொஞ்சம் கொஞ்சமா ஜனங்கள் இங்கிருந்து கடற்கரையை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. கடைசி பகுதி அந்த முல்லைத்தீவு பகுதி. அங்க போய் நாங்க சேரும் பொழுது அங்க அந்த பிப்ரவரி மாதம் ஒரு நாள் அந்த விடுதலை புலி இயக்கத்திலிருந்து சில பேர் வந்தாங்க. என்னுடைய மூத்த மகனை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க, போர் செய்வதற்கு ஆள் வேணும்னு. நான் எவ்வளவோ அழுதேன், அவனை தான் ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுத்துருக்கிறேன், இல்ல முடியாதுன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. கழித்து ஒரு செய்தி வந்தது, உன் பையனுடைய பிரேதத்தை வந்து எடுத்துட்டு போன்னு சொல்லி. என் பையனுடைய பிரேதத்தை எடுத்து கொண்டு வந்து அவன் தான் அடுத்து நடத்துவான்னு நினைச்சேன். அவனை நானே அடக்கம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அது முடிந்த 5 நாளைக்குள்ள ரெண்டாவது பையனே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்குள்ள இலங்கை இராணுவம் நாங்க இருந்த ஊருக்கே வந்துருச்சு. அதனால இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டிட்டு என்னுடைய மற்ற அதுல போற வழியில விசுவாசி ஒருத்தர் திடீர்னு என்னை பார்த்து, என்னுடைய இந்த 8 வயசு பையனையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருங்க. நான் பார்த்த பொழுது புகை களைஞ்சு போய் நான் கண்ணை திறந்து பார்க்கிறேன். என்னுடைய மனைவி செத்த பிரேதமாய் கிடக்கிறாள், என்னுடைய பிள்ளை கிடக்குறாங்க. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அந்த விசுவாசி என் கையில கொடுத்தாரே பிள்ளை, அவன் அழுதுகிட்டு இருக்கிறான். என்னன்னு திரும்பி பார்த்தா அந்த குண்டு வந்து இவனுடைய வயிற்றை தொட்டு போயிருக்குது. அதனால வயிறினுடைய தோல் கிழிந்து சிறு குடலை அவன் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது, அவன் அழுகிறான். இதை பார்த்த உடனே எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. மனைவியை தொடுவதா, இவர்களா, என்னுடைய பிள்ளையா? ஆனா ஒன்று ஞாபகம் வந்தது, என்னை நம்பி இந்த பிள்ளைய பார்த்துக்கோங்கன்னு அந்த விசுவாசி சொன்னதுனால என்கிட்ட இருந்த துண்டை வச்சு வயிறை நான் கட்டினேன். அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு இவனை காப்பாற்றி ஆக வேணும்னு உயிரோடு இருந்த என்னோட 2 பிள்ளைங்களையும் கூட்டிட்டு நான் வேகமா ஓடினேன். ஓடும் பொழுது என் கையில டார்ச் லைட் இருந்தது. ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீர்னு இன்னொரு அழுகிற குழந்தையினுடைய சத்தம். இருட்டுல நிறைய பேர் ஓடுனாங்க கடலை நோக்கி. இந்த குண்டு விழுந்ததுனால எப்படியாவது போட்டை பிடிச்சு தப்பிச்சிடலான்னு சொல்லி நானும் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு அழுகிற குரல் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே டார்ச் லைட் அடிச்சு பார்த்தேன். அவர் சொன்னார், என்னுடைய ரத்தமே உறைஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கிறாள். அந்த மார்பில் அந்த குழந்தை பால் குடிக்க முயற்சி செய்கிறது, ஆனா வரல. ஏன்னா வந்த குண்டு தாயினுடைய தலையை எடுத்துட்டு போயிடுச்சு. தாய் செத்து விட்டாள் என்று கூட அந்த பிள்ளைக்கு தெரியாது. இப்ப அந்த குழந்தையை தூக்குவதற்கு என்னிடத்துல பலன் இல்லை, என்ன செய்வதுன்னு தெரியல. இயேசுவே காப்பாத்துன்னு சொல்லிட்டு இவங்களை கூட்டி கொண்டு நான் ஓடி வந்துட்டேன். ஓடி வந்து அந்த ஒரு கள்ள தோணியின் மூலமாய் அங்க இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் பகுதிக்கு என்னை கொண்டு போய் விட்டாங்க. சில நாட்களுக்கு பிறகு என்னை கேம்ப்ல கொண்டு போய் வைத்தாங்க. மே மாதத்துல யுத்தம் முடிந்தது. ரெண்டாவது பையன் கர்த்தருடைய கிருபையினாலே பாதுகாக்கப்பட்டான். அவன் வந்து கேம்ப் கேம்பா தேடினான், எங்க அப்பா எங்க, அப்பா எங்க, அப்பா எங்க, கண்டுபிடிக்க முடியல. அதற்குள் இவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டது. இந்த அதிர்ச்சியை தாங்க முடியாதவராய் மனநிலை பாதிக்கப்பட்டவராய் 6 மாதங்கள் ஒரு கேம்ப்ல இருந்தார். 6 மாதங்கள் கழிச்சு அவங்களை போய் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்ச உடனே அந்த இரண்டாவது பையனை பார்த்த உடனே இவருக்கு ஒரு சந்தோஷம், ஒரே அழுக. அந்த பையன் அவரை கூட்டிட்டு வந்தான். அதற்குள்ள அவருடைய நண்பர்கள் கேள்விப்பட்டு இலங்கை தேசத்திலிருந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் போன் பண்ணி சொன்னாங்க, போதும் ஐயா, இவ்வளவு தியாகங்கள் செய்தது போதும், நீங்க வெளிநாட்டுக்கு வந்துருங்க, இதற்கப்புறம் இருக்கிற பிள்ளைகளை பாதுகாத்து நீங்க வாழலாம்னு சொல்லி. சரி நான் சொல்றேன்னு சொல்லிட்டு பாஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து சில மாதங்கள் ஜெபத்துல அமைதியா அமர்ந்திருந்தாங்க. நிறைய கேள்விகள், போராட்டங்கள், எண்ணங்கள். கடைசியா தன்னுடைய பையனை பார்த்து மறுபடியும் சொன்னாங்க, நான் மறுபடியும் அதே புது குடியிருப்புக்கு போகணும். எல்லாரும் சொன்னாங்க, ஏன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி சொல்றீங்க, எல்லாத்தையும் அங்கதான் இழந்து போனோம், இப்ப மிலிட்ரியும் அங்க ஃபுல்லா இருக்குது, ஒன்னும் நம்ம செய்ய முடியாது. இல்ல, விட்டு வந்த விசுவாசிகளுடைய வீடுகளை மறுபடியும் நம்ம தேட போறோம். அதே இடத்திற்கு போவதற்கு தான் யூரோப்பிய தேசத்திலே போய் சுகமாய் வாழ்வதற்கு தேவன் என்னை அழைக்கவில்லை, இன்னொரு விலைக்கிரயம் நான் செலுத்துவேன், இரண்டாவது மைல் நடக்க நான் ஆயத்தமாகிவிட்டேன் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து அதே புது குடியிருப்புல கர்த்தர் அவரை ஆரம்பிக்க உதவி செய்தார். இன்றைக்கு 3 சபைகளை மறுபடியும் உருவாக்கி இருக்கிறாங்க. அல்லேலூயா.
நான் அவரை பார்க்கும் பொழுது அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவருடைய கண்கள்லாம் கண்ணீர் வந்துருச்சு. சொன்னாரு, எப்படி பாஸ்டர் ஓட விரும்புறீங்க? இருக்கிற வரைக்கும் எத்தனை விலைக்கிரயமும் செலுத்துவதற்கும் எத்தனை மைல் தூரம் ஓடுவதற்கும் நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். ஏன்னா என் தேசத்துல தேவாலயம் எழும்பணும், என் தேசத்தின் மேல் இருக்கிற சாபங்கள் மாறணும். இன்னைக்கு நேபாளா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், யூபியா இருக்கட்டும், நம்முடைய இந்திய தேசமா இருக்கட்டும், விலைக்கிரயம் செலுத்துகிற விசுவாசிகள் தேவை. ஆண்டவர் ஒருவேளை உங்களை அழைத்தால் முழு நேர பணிக்கு, ஆண்டவர் ஒருவேளை உங்களை அழைக்க முழு நேர பணி அல்ல, பணி செய்து கொண்டே கூடார தொழிலை செய்த ஆக்கில்லாவும் பிரிசில்லாவையும் போல டென்ட் மேக்கராய் அழைத்தால் அப்படியும் செய்ய முடியும். இல்ல அதுவும் இல்லை, ஆனா நான் உட்கார்ந்து வீட்டுல உட்கார்ந்து நான் ஜெபிக்க முடியும். மணி கணக்காய் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற ஜெப வீரர்களாய் ஏதாகிலும் ஒன்றுக்கு விலைக்கிரயம் செலுத்துவதற்கு ஆண்டவர் நம்மிடத்திலே வந்திருக்கிறார். தாவீதே, உன்னை நான் பார்க்கிறேன். தாவீது சொல்றான், என்னோட வயதான விருத்தாப்பிய நாட்களிலும் எனக்கு இலவசமா என்னுடைய நண்பன் கொடுத்தாலும் நான் விலைக்கிரயம் செலுத்துவேன். இந்த தேவ ராஜ்யம் எழும்புவதற்கு அநேகர் செலுத்துகிற இந்த காரியத்துல நாமளும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது தேவன் தாவீதை போல நிச்சயமாய் நம்மை பயன்படுத்துவார். வேதம் சொல்லுகிறது தாவீதை குறிச்சு. நம்ம வாசித்த அதே வசனம், அதை வாசித்து முடிப்போமா? அப்போஸ்தலர் 13வது அதிகாரம், மிக அழகான ஒரு வசனம். ஒரு தேவ மனித, எந்த தேவ மனிதனுடைய கல்லறையிலையும் நான் வாஞ்சிக்கிறேன் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கணும். 36வது வசனம்.
தாவீது தன் காலத்திலே,
தாவீது தன்னுடைய காலத்திலே
தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து.
போதும், தன்னுடைய காலத்திலே தேவனுடைய சித்தத்தை செய்த பின்பு நித்திரை அடைந்தான். ஹல்லேலூயா. எத்தனை ஆழமான ஒரு சர்டிபிகேட் பாருங்க. எல்லாவற்றையும் செய்வான் என்கிற சாட்சியை 22வது வசனத்துல படிச்சோம். ஆனா அதே அதிகாரத்துல 34 வசனத்துல சொல்லுகிறது, தன் காலத்துல எல்லாவற்றையும் செய்து முடித்தான். ஹல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க செலுத்தின, நீங்க ஏற்கனவே செலுத்தின, செலுத்துகிற, செலுத்த போகிற விலைக்கிரயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை தேசத்துல உண்டாக்கும். தாவீதுகளாய் கர்த்தர் உங்களை உயர்த்த முடியும். உங்களிடத்திலே தந்த ஆவியும் வசனமும் உங்களுடைய சந்ததி இடத்திலையும் வெளிப்படுவதை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதுதான் தாவீதுக்கு இருந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் சொன்னார், உன் வீடும் உன் ராஜ்யமும் உன் சிங்காசனமும் என்னை விட்டு ஒளிந்து போவதே இல்லை. இதற்கு முன்பு நான் தள்ளின சவுலை போல கிருபையை நான் விலக்குவதில்லை. உன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்தாலும் மிலாரினால் தண்டிப்பேன். ஆனால் தாவீதுக்கு சிங்காசனத்தின் மேல் அமர்வதற்கு சந்ததி இல்லாமல் போவதில்லை என்கிற மிகப்பெரிய ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கிருபையின் வாக்குத்தத்தம் அதுதான். ஒரு நாள் சிங்காசனத்தில் நாம் அமரப்போகிறோம். ஜெயம் கொண்டவர்களாய் தேவனோடு கூட அமரக்கூடிய ஒரு இடத்திற்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.